குரோம்பேட்டையில் முடிந்ததை செய் ட்ரஸ்ட் சார்பில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகல்கேணி திருநகர் அருகே முடிந்ததை செய் ட்ரஸ்ட் சார்பில் அதன் நிறுவனரும் சமூக சேவகருமான டாக்டர் இமானுவேல் சந்திரன் தலைமையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சத்யா மதியழகன், புரட்சி பாரத கட்சியின் மாவட்ட செயலாளர் ஆனந்தன், திமுக தாம்பரம் மாநகர தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் சி மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. இதில் முடிந்ததை செய் ட்ரஸ்ட் செயலாளர் செல்வன், ஒருங்கிணைப்பாளர் சகோதரி எஸ்தர் இவாஞ்சலின் மற்றும் முடிந்ததை செய் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் பாபு, கோட்டீஸ்வரன், சண்முகம், ஆறுமுகம், ராஜேஷ், மணி, அந்தோணி, கபில், ஸ்டாலின், மேத்யூ, வினோத், ஸ்டான்லி, உமையால், அந்தோணி அம்மா, கஸ்தூரி, சலோமியா மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாள்ல நம்மளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகையால எல்லாரும்.
இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே நிகழ்ச்சிக்கு சுதந்திர தினமாக கொண்டாடி வருகின்றோம். எவ்வளவோ தியாகிகள் இந்த திருநாட்டிற்கு.
Flag salute. Order.
தேசிய கொடியினை வடிவமைத்தவர், நமக்கெல்லாம் சுதந்திரம் பெற்றுக் கொடுத்து அரசியல் சட்டத்தை
இப்பொழுது நம்முடைய முடிந்ததை செய் ட்ரஸ்ட் நிறுவனர் டாக்டர் இமானுவேல் சந்திரன் அவர்கள்.
அவருடைய துணைவர் அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய பகுதியின்
விசேஷமாக இந்த நிகழ்ச்சியை இந்த இடத்துல சிறப்பிப்பதற்கு இந்த ஊர் பொதுமக்களாகிய நீங்கள் எல்லாரும்
பெற்றுக் கொண்டிருக்கும் எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழாவை
பற்று வைத்திருப்பீர்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. விசேஷமாக இந்த நாள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த
கே ஆனந்தன் அவர்களுக்கு நாம் சால்வை அணிக்கிறோம். கபில் டீமெல்லாம் நல்லா உற்சாகமா கைத்தட்டி.
இப்பொழுது ட்ரஸ்ட் நிறுவனர் அவர்களுக்கு நாடை போர்த்துகிறோம்.
Okay okay okay. கடிக்கூடாது கடிக்கூடாது. இல்ல, அது ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஓடி ஓடி ஓடி. வா, அப்போ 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 அடுத்து அப்போ அப்படி வந்துரு, அப்படி வந்துரு. அப்போ இங்க அண்ணே, அந்த அண்ணே, இந்த அண்ணே. அப்படியே கொடுங்க. இன்னொரு ரெண்டு பேர். வாங்க வாங்க, அடுத்த ஆள் வா. ஆமா ஆமா ஆமா, வாங்க வாங்க, அப்படி வாங்க சாமி. உங்களுக்கு எல்லாம் தந்தாரு. எங்கள் வீட்டு வரல, எல்லாம் நிக்கிறீங்களே, கண்டி வேலை நடக்கல. இங்க எடுத்துன்னு வாங்கடா. மணி அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, வா வா பாப்பா, அம்மா வாங்கிக்கா. ஆயா வாங்க சொல்லுதுல, ஆயா சீக்கிரம் போல பாப்பா. நில்லுங்க, நானே வேணாம், நீங்க நிக்கணும். அம்பேத்கர் தான் நீங்க நில்லணும்.
இங்கே பாரு பாப்பா, இங்கே பாருங்க.
ஓகே, அதை வாங்கிக்கோங்க. அப்படி திரும்புங்க.
Okay okay.
Okay, முழு குழுவினர் வந்துருங்க. முழு இருவரும் சேர்ந்து அயராது பாடுபடுங்க. மேல மேல நல்லா இருக்கும். இந்த சால்வை அணிவித்து மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்த தலைவராக வர வைங்கப்பா.
வந்துடணும் வந்துடணும்.
தலைவரோட பேசுங்க. ஏமாத்திங்கிறாரு எலெக்ஷன் வைக்காத, எலெக்ஷன் வைக்காத ஏமாத்திங்கிறாரு.
வீடியோல வந்துடும்.
ஓகே.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.